Rebirth, மறுபிறப்பு, இப்படி ஒரு கருத்து சிலர் மனதிலே இருக்கிறது. ரீபர்த், 7 பிறவி ஒவ்வொரு மனிதனும் எடுத்துள்ளார்கள் என்று சொல்வார்கள். முதல் பிறவி தாவரங்கள் என்றும், தாவரத்திலிருந்து அடுத்தபடியாக கடலில் இருக்கக்கூடிய இந்த நீர்வாழ் இனங்கள், அப்படி வரிசைப்படுத்தி கடைசியாக மனித இனம் என்று சொல்வார்கள். இப்படித்தான் 7 பிறவி மனிதன் எடுத்துள்ளான் என்பார்கள். இது உண்மை இல்லை. ஆனால் சிலர் நம்புகிறார்கள். நம்பிக்கை சார்ந்த விஷயத்திற்கு ஆதாரம் எதுவும் இல்லை. சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அது ஒரு புறம் இருக்கட்டும். தற்பொழுது மெயின் சப்ஜெக்டுக்கு போய்விடலாம். மறுபிறவி என்று உண்டா என்று கேட்டால் கௌதம புத்தர் இல்லை என்று விட்டார். மகாவீரரோ இருக்குது என்கிறார். இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் ஒன்றே ஒன்று, அதுதான். நான் பலரிடம் பேட்டி எடுத்துள்ளேன், இது உங்களுடைய எத்தனாவது பிறவி என்று. எனக்கு எப்படி தெரியும், தெரியாததெல்லாம் அப்படின்னு பல பேரை கேட்டிருக்கேன், பல இடத்துல கேட்டிருக்கேன். யாருக்குமே தெரியாது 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 தெரியாதுன்னே தான் சொல்லிக்கிட்டே வராங்க. அப்போ யாருக்கு தான் தெரியும்? எழுதி வச்சிருக்காங்க. என்ன எழுதி வச்சிருக்காங்க? அதெல்லாம் உண்மையாயிடுமா? எப்படி அதை நிரூபிக்கிறது? நான் பிறந்திருக்கேன், இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்படின்னு எனக்கு தெரியலையே. எங்கள் அம்மாவோ அப்பாவோ யாருமே சொல்லலையே, எங்கள் தாத்தா பாட்டியோ யாருமே சொல்லலையே. அப்புறம் எப்படி, எதை வச்சு நம்புறது? சொல்லுங்க, எதை வச்சு நம்புறது? இப்படியெல்லாம் அவர்கள் கதை அளந்துள்ளார்கள்.
உனக்கு செய்கின்ற கர்மாவின்படிதான் நீ மீண்டும் பிறப்பாய். நல்லது செய்தால் நல்லவனாய் பிறப்பாய். நீ கெட்டவனாக வாழ்ந்தால் உன் சாவிற்கு பிறகு நீ மறுபடியும் கெட்டவனாகவே பிறப்பாய், துன்பங்களை அனுபவிப்பாய் என்று வள்ளலார் கூட அவர் சொன்னாரா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவரை பற்றி சொல்லக்கூடிய சில பதிவுகளில் சொல்கிறார்கள். இது அவர்களுடைய கருத்து என்றுதான் நான் அதை உதாசீனப்படுத்தி விடுவேன். ஏனென்றால் என்னை பொறுத்தவரையில் அப்படி மறுபிறவி என்று இல்லை. யாராவது 10 பேர் வந்து, ஆமாம் நான் எல்லாம் இதுக்கு முன்னாடி இங்கே இருந்திருக்கேன், அங்கே இருந்திருக்கேன், அப்படி பிறந்திருக்கேன், இப்படி பிறந்திருக்கேன், நான் ஆணாக பிறந்தேன், பெண்ணாக பிறந்தேன், விலங்காக பிறந்தேன் அப்படின்னு யாரும் சொல்கிறது இல்லையே. எப்படிப்பா, ஏன்பா எப்படியப்பா இதெல்லாம் நம்புறது? அவர்கள் யாரோ சொல்லி வச்சுட்டாங்கங்கிறதுக்காக அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். நான் திண்ணமாக நம்புவது கௌதம புத்தரை, புத்த மதத்தை, சமணர்களையும் நான் நம்புவேன். இந்த விஷயத்தில் நானும் வேறுபடுகிறேன். எத்தனையோ பாடல்களில், திருக்குறளில் நான் வேறுபடுகிறேன். ஏன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று என்ன அவசியம் இருக்கிறது? எனக்கு புரியாததை, எனக்கு புரிந்து கொள்ள முடியாததை, நிரூபிக்க முடியாததை நான் இல்லை என்று சொல்வதில் என்ன தவறு? சொல்லுங்கள், என்ன தவறு? இல்லை என்றால் அது இல்லை, இருக்கு என்றால் இருக்கு. இது this R that, அவ்வளவுதான். யாரோ சொல்லிட்டாங்கங்கிறதுக்கு நான் எப்படி நம்புறது? எனக்கு அறிவில்லையா? பகுத்தறிவு இல்லையா? நான் விஞ்ஞானம் படிக்கலையா? சுவாலஜி படிக்கலையா? பாட்டனி படிக்கலையா? ஃபிசியாலஜி படிக்கலையா? எப்படி? இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் என்னால் ஆணித்தரமாக என்னால் சொல்ல முடியுது. நீ ஏற்றுக்கிறியோ ஏற்றுக்கொள்ளவில்லையோ அதை பற்றி எனக்கு சுத்தமாக கவலையும் இல்லை. நீ நம்பு, நம்பாமல் போ, அது உன்னுடைய இஷ்டம். என்னை பொறுத்தவரையில் நடராஜன் என்றாகிய நான் சொல்கிறேன், மறுபிறவி என்று ஒன்றும் இல்லை. ஏனென்றால் அதற்கு ஆதாரமாக சொல்பவர் 2500 வருடங்களுக்கு முன்பு கபிலவஸ்துவில் பிறந்த கௌதம புத்தர், சித்தார்த்தர். அவ்வளவுதான். Very simple.